பாத்தியா பூமா, நம்ம ஆர்டரே பண்ண ஆரம்பிக்கல, அதுக்குள்ள அவங்களாவே காஃபி சிப்ஸு இதெல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. அதான் பெரிய ஹோட்டல்னா பெரிய ஹோட்டல் தான். எக்கா லூசுத்தனமாக பேசாதீங்க. ஒருவேளை இதுக்கு முன்னாடி சாப்பிட வந்தவங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சுட்டு போயிருந்தா அதை எடுத்து நீங்கள் பாட்டுக்கு தின்னுக்கூடாதீங்க. சும்மா இருங்க, ஆளுக வந்தாதான் தெரியும். இந்த ஹோட்டலில் ஒரு பயிலே ஆளை காணோம், ஆனால் காப்பி மட்டும் சுட சுட இங்கே இருக்குது. அதுதான் எப்படின்னு எனக்கு தெரியலை. பூமா, அதெல்லாம் உனக்கு தெரியாது. பணக்கார ஹோட்டலுக்குலாம் நீ போயிருந்தா தானே உனக்கு தெரியும். என்கிட்ட கேளு, எல்லாத்தையும் நான் அப்படியே அக்கு வர ஆணி வர சொல்லுவேன். ஏன்னா நான் நிறைய தடவை பணக்கார ஹோட்டலுக்குலாம் போயிருக்கேன். எப்படியும் போய் இது பில்லு கட்டியிருக்காது. என்ன பூமா? அது வந்து பில்லு நிறையா வந்திருக்குமே, எப்படி கட்டினீங்கன்னு கேட்க வந்தேன்க்கா. அதுவா, அத்தை போய் நீ என்கிட்ட கேட்குற பாரு, அதெல்லாம் ஒரு ரகசியம், சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு மாதிரி வசதியாக வளர்ந்துட்டேனா, அப்படி ஹோட்டலுக்கு போனாதான் எனக்கு சாப்பிடவே பிடிக்குது. அதனால நான் கொஞ்சம் அப்படிதான் ஹோட்டலுக்கு தான் போவேன். இந்த சின்ன சின்ன தள்ளுவண்டி கடைகளுக்கு தான் போக மாட்டேன். அதுக்காக அங்கே வாங்கி கொடுத்தா எனக்கு பிடிக்காதுன்னு நினச்சிட்டு நீ பாட்டுக்கு எதுவும் வாங்கி கொடுக்காம விட்டுறாத. அந்த ஹோட்டலில் ஒரு மாதிரி டேஸ்ட்டுனா இந்த ஹோட்டல்களில் ஒரு மாதிரி டேஸ்ட்டு. அதனால தான் நான் என்ன கேள்வி கேட்டேன், இது என்ன பதில் சொல்லுது பைத்தியம். என்ன பூமா அப்படி சந்தேகமாகவே பார்க்குற? ஏக்கா நான் உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்டேன்? அங்கே நிறைய ஹோட்டலில் காசாகுமே எப்படி கட்டுனீங்கன்னு கேட்டா நீங்க என்ன நான் கேட்காத கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. அதான் பூமா உனக்கு விவரமே பத்த மாட்டேங்குது. இப்போ நம்மளா போகும்போது வந்து சின்ன சின்ன கடைகளுக்கு போய்க்கலாம், அது பிரச்சனை இல்லை. நம்ம யார் கூடயாச்சும் போகிறோம். இப்போ சின்ன பொண்ணு எடுத்துக்கையேன், சின்ன பொண்ணு கூட இப்போ நம்ம வந்திருக்கோம். நம்மளும் ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போக சொன்னோம், அவளா இந்த ஹோட்டலை நிப்பாட்டினா. ஒரு வேளை அப்படி நிப்பாட்டாத ஆளுகள்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்க, அவங்க கொண்டு போய் நிப்பாட்டுற சின்ன ஹோட்டலுக்கு நம்ம போகக்கூடாது. இல்லை இந்த ஹோட்டல் எங்களுக்கு பிடிக்காது, எங்களுக்கு பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டு தான் விருப்பம் அப்படி சொல்லிடணும். நம்ம வாயை திறந்து சொல்லிட்டா அப்போ கண்டிப்பாக அவங்க கூட்டிகிட்டு போய் தானே ஆகணும். அப்போ பில்லும் அவங்க தான் கட்டணும். அப்படிதான் அக்கா ஒரு 6-7 தடவை சாப்பிட்ருப்பேன். அப்ப எடுத்தது பிச்சை. பிச்சை இல்லை பூமா, அது ஒரு மாதிரியான உதவி. நான் அவங்க ஏதாச்சும் என்கிட்ட ஏதாச்சும் உதவி கேட்பாங்களா, அவங்களுக்கு நான் உதவி பண்ணுவேனா, பதிலுக்கு அவங்க நமக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்க. அந்த உதவியை இப்படி பண்ணிட்டு போறாங்க, அவ்வளவுதான். அவங்க பண்ற உதவி நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல, அதனாலதான். ஏக்கா உதவி ஒருத்தர் பண்ணா அந்த உதவியை அப்படியே ஏத்துக்கணும். எனக்கு இது வேணாம் அது வேணும்லாம் கேட்டு வாங்கக்கூடாது, அதுக்கு பேர் உதவியே இல்லை. எப்படியோ வச்சுக்கம்மா, என்னமோ பண்ணுங்க, நான் சொல்றதையா நீங்க கேட்க போறீங்க? சரி நீ அதை விடு. இந்த சின்ன பொண்ணு கிறுக்கி எங்க இன்னும் ஆளையே காணா? ஆர்டர் பண்ணிட்டு வருவாளா வரமாட்டாளா? வருவாக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்ம நிற்கும் போதானே அந்த ஆளுங்க யாருமே இல்லாம இருந்தாங்க. அவ யாரையாச்சும் ஆளுகளை தேடி எடுத்து போய் பார்த்துட்டு நமக்கு ஆர்டர் பண்ணிட்டு வரணும்ல, கொஞ்ச நேரம் ஆகதான் செய்யும். பொறுங்க வருவா. அப்படியா? நானும் மறந்துட்டேன்.
இவ்வளோ நேரம் ஆச்சே, இவ்வளோ வேற ஆளை காணாமே, அப்படியே நம்ம உள்ள விட்டுட்டு ஓடி போயிட்டாலோன்னு நினைச்சிட்டேன். அப்படியெல்லாம் சின்ன பொண்ணு பண்ண மாட்டா, பயப்படாம இருங்க. என்னாச்சு சொன்னா ஒரு மாதிரி உட்காந்துருக்க? அது இந்த ஹோட்டல் ஒரு மாதிரி குளிருதுக்கா. எவ்வளோ வெயில் வெளியில அடிக்குது, நம்மளாம் வெளியே எவ்வளோ வேர்க்குதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சதுலேருந்து ஒரு மாதிரி சிலு சிலுன்னு ஒரு மாதிரி குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதான் என்ன பண்றேன்னு தெரியாம அப்படியே உட்காந்துருக்கேன். பாரேன், இதுக்கு தான் இந்த மாதிரி ஹை கிளாஸ் ஹோட்டல்ல சாப்பிட தெரியாதவங்களெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாதுங்கிறது. பூமா, என்னக்கா? என்னம்மா ராணி என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கா? அவ என்ன சொல்றா? ஏதோ கை கிளாஸ் ஹோட்டல்ல அப்படின்னு என்னமோ சொல்றாளே, என்னது? எக்கா, அதுவே படம் வச்சுக்கிட்டு இருக்கு, அது சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துட்டு இருக்கீங்க. அது ஒரு சீனுக்கா, அது எதையாச்சும் சொல்லிட்டு தெரியும். நீங்க இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுங்க. பரவாயில்லம்மா சொல்லு, அவ என்ன சொன்னான்னு புரிஞ்சா தானம்மா நான் அவளுக்கு பதிலே சொல்ல முடியும். எக்கா, அந்த பைத்தியம் வேற ஒன்றும் சொல்லலை. நீங்க இது வரைக்கும் பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் வந்ததே இல்லையா, அதனால தான் உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லுது, வேற ஒன்றும் இல்லை. அப்படியா? நான் கூட எதுவும் தப்பா சொல்றாளோன்னு நினைச்சிட்டேன். எக்கா, அது லூசுக்கா, அது உங்களை அசிங்கப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுல என்னம்மா இருக்கு? எனக்கு தெரியாதுன்னு தானே சொல்றா. உண்மையிலே எனக்கு தெரியாது ராணி, எனக்கு தெரியாதுமா உண்மையாவே. எல்லா பெரிய ஹோட்டல்களையும் இப்படிதான் இருக்குமோ? ஆமாக்கா, அப்படித்தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்க போனதில்ல பாத்தீங்களா, அதான் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு 4-5 தடவை நீங்க என்னை மாதிரி என் கூட வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வந்தா இவங்களுக்கும் செருப்படி விழுகும். அதான்க்கா, 4-5 தடவை என் கூட வந்தீங்கன்னா ஒரு 6வது தடவை வரும்போது உங்களுக்கே அது பழகிடும். இது வந்து ஏசிலே வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி அதிகமாக குளிங்க இருக்கக்கூடிய ஏசி, அதெல்லாம் போட்டால் இப்படிதாக்கா ஜிலு ஜிலுன்னு இருக்கும். வெளியே பார்த்தீங்களா எப்படி வெயில் பட்டை கிளப்புது. ஆனால் நமக்கு பாருங்க வெயிலே தெரியல, குளு குளுன்னு இருக்கும் உள்ள. இருக்கு இருக்கும். என்ன பூமா? ஒன்றும் இல்லைக்கா, பேசுங்க. இந்த நாள் முடிக்கலாம், சின்ன பொண்ணு வந்தால் தான் சரியா இருக்கும். இல்லைன்னா அவள் வர்ற வரைக்கும் இப்படிதான் எதையாச்சும் அளந்து விட்டுக்கிட்டே இருக்கும் நாலு முடி. அட, சின்ன பொண்ணே வந்துட்டாளே. வா சின்ன பொண்ணு. என்ன ஹோட்டலில் இருக்கவங்கள பாத்தியா?
ஆமாக்கா, பார்த்துட்டேன். உள்ளதான் ஏதோ எடுக்க போயிருந்தாராம்.
அப்படியே நாளும் இவ்வளோ பெரிய ஹோட்டல் அப்படியே சின்ன பொண்ணு விட்டுட்டு போறது, வேலை பார்க்குற ஆளுகளை கூட காணுமே.
அதெல்லாம் தெரிலக்கா, நான் பாட்டுக்கு ஆர்டர் போட்டேன். சரி இந்த வந்துடும் மேடம், நீங்கள் உட்காருங்கண்டாரு, வந்துட்டேன்.
சரி, என்ன சின்ன பொண்ணு ஆர்டர் போட்ட?
வேற என்ன, பிரியாணி தான்.
சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு,
என்ன நாலு முடி?
வெறும் பிரியாணி மட்டும் தான் ஆர்டர் போட்டியா?
ஆமாம், வேற என்ன?
சின்ன பொண்ணு, என்ன கோவப்படுத்தாத.
இங்கே பாருங்க நாலு முடி, நீங்கள் தான் என்ன கோவப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. வேற என்ன ஆர்டர் போட? பிரியாணி தானே வேணும். நீங்கள் பிரியாணி ஆர்டர் போட்டாச்சு, இப்போ வந்துடும், சுட சுட வரும், சாப்பிடுங்க.
ஏ ராணி, என்னக்கா? அதான் சின்ன பொண்ணு பிரியாணி ஆர்டர் போட்டாலாமே, அப்புறம் என்னம்மா? எக்கா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் எங்களுக்குள்ள இருக்க டீலிங்கு. அதனால நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்க, நான் பாத்துக்கிறேன் அவளை. சரி, என்ன பண்ணுங்க. ஏ சின்ன பொண்ணு, நீ உண்மையிலே பிரியாணி மட்டும் தான் ஆர்டர் போட்டியா, இல்லை என்ன வம்பிழுக்கிறதுக்காக அப்படி சொல்றியா?
ஏக்கா, சத்தியமாக பிரியாணி மட்டும் தான் ஆர்டர் போட்டிருக்கேன். இப்போ வரும், சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் எஞ்சி போவோம்.
அப்ப ஐஸு?
ஐஸா? ஐஸெல்லாம் நான் வாங்கி தர மாட்டேன்ப்பா. அவர்கிட்ட ரேட்டை கேட்டு எனக்கு தலை சுற்றி போய் நானே வந்திருக்கேன்.
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, அப்பதான் நீ வாங்கி தரேன்னு சொன்னனால தானே உன்னை நம்பி நான் ஹோட்டலுக்குள்ளே வந்தேன். இப்போ இப்படி சொல்ற?
நம்பாதீங்க, போங்க.
சின்ன பொண்ணு.
என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை? அவர் ஒவ்வொரு ஐஸ்கிரீமும் தீ ரேட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நானே அவர்கிட்ட ஐஸ்கிரீம் ரேட்டை கேட்டு தலை சுற்றி போய் வந்து நின்றுட்டு இருக்கேன். நீங்கள் வேற. கண்டிப்பாக இங்கேருந்து வெளியே போகவும் கண்டிப்பாக 50 ரூபா ஐஸ்கிரீம் கூட வாங்கி தரேன். சோக கீதம் வாசிக்க ஆரம்பிச்சாச்சா?
போ சின்ன பொண்ணு, உன்கிட்ட இனிமே நான் பேசவே மாட்டேன்.
ஏக்கா புரிஞ்சுக்கோங்கக்கா, 400-500 ரூபாய்க்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றதுக்கு 50 ரூபா ஐஸ்கிரீம் 10 வாங்கிடலாம். அப்போ யோசிச்சு பாருங்க, யாருக்கு லாபம்? இதில் இருக்க டேஸ்ட்டு தான் அதுலேயும் இருக்க போகுது. நம்ம 50 ரூபா ஐஸ்கிரீம் வாங்கினா கூட ரசித்து ருசித்து தான் சாப்பிட போகிறோம். அதை எதுக்கு இங்கே வந்து வாங்கணுன்றேன். பேசாமல் பிரியாணி சாப்பிட்டு வாங்க. நான் என்ன உங்களுக்கு வாங்கி தர மாட்டேன்னா சொல்கிறேன். 50 ரூபா ஐஸ்கிரீம் வெளியே போய் வாங்கிக்கலாம்.
ஆமாம்மா ராணி, சின்ன பொண்ணு சொல்றத கேளு. 400-500 ரூபாய்க்கெல்லாம் கொடுத்து ஐஸ்கிரீம் வாங்க முடியுமா? ஏக்கா, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுக்கா. அதெல்லாம் ஒரு ஃபீலிங்ஸ்.
பீலிங்கா? எதை தின்னாலும் அந்த பீலிங்கி வரும். பேசாமல் வாங்கி கொடுக்குற 50 ரூபா ஐஸ்கிரீமை தின்னுங்க.
சின்ன பொண்ணு.
ஏக்கா வேணும்னா 50 ரூபா ஐஸ்கிரீம் வாங்கி தாரேன். 500 ரூபா ஐஸ்கிரீம் தான் வேணும்னா இங்கேயே உட்காந்து நீங்களே வாங்கி தின்னுக்கங்க.
ராணி விடு, அதான் அவ வெளியே போய் வாங்கி தரேன்னு சொல்றாள். ஏக்கா புரிஞ்சுக்கோங்கக்கா, எனக்கு அந்த ஐஸ்கிரீம் தான் வேணும். இவ ஆசை காட்டி கூட்டிட்டு வந்து மோசம் பண்றா. எதுக்கு சின்ன பொண்ணு நீ வாங்கி தரேன்னு சொன்ன? இப்ப பாரு, நீ சொன்னனாலதான் அவ புடிச்ச புடியில நிக்கிறா.
ஏக்கா நான் வெளியே சொல்லும் போது அதுதான் சொன்னேன், 50 ரூபா ஐஸ்கிரீம் வெளியே வாங்கி தரேன்னு. இவங்க தான் 200-300 ரூபா தான் இருக்குன்னாங்க. சரி மிஞ்சி போனால் 200 ரூபா தானே, சரி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா அந்த ஆள் 400 500ங்குது. 600 ரூபாய்க்கெல்லாம் ஐஸ்கிரீம் இருக்காங்க்கா. அதெல்லாம் நான் எப்படி வாங்கி கொடுக்குறது சொல்லுங்க? அது ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு வாங்கி கொடுக்காம இருக்க முடியுமாக்கா? எல்லாரையும் நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் அவங்களுக்கு மட்டும் எப்படி நான் வாங்கி கொடுக்க முடியும்? சரி 200 ரூபானாலும் என்னமாச்சும் பண்ணி ஒரு 4 பேருக்கு இல்லை என்னோட சேர்த்து ஒரு 5 பேருக்கு கூட வாங்கிடலான்னு பார்த்தேன். அது பார்த்தா 400 500 ரூபாங்கிறாங்க. நானே இதையே வெடிச்சு போய் வந்து நிற்கிறேன். இவங்க வேற மேற்கொண்டு அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விட்றாங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? 600 ரூபாய்க்கெல்லாம் ஐஸ்கிரீம் இருக்கு?
ஏக்கா அவங்க சொல்கிறத பார்த்தா 1000 ரூபாய்க்கு கூட ஐஸ்கிரீம் இருக்கும் போல்.
நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்க்கா. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஐஸ்கிரீம் அவ்வளவு இவ்வளவு நம்ம தலையில் கட்டிடுவாங்க. அதுக்கு எதுக்கு நம்ம போட்டுக்கிட்டா 50 500 ஐஸ்கிரீமை வாங்கிட்டு திரியணும்? நம்ம வாட்டுக்கு 50 ரூபா ஐஸ்கிரீமை வாங்கி தின்ட்டு போயிடலாம். அதுவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதை சொன்னால் இந்த நாலு முடிக்கு புரியவே மாட்டேங்குது. கொஞ்சம் சொல்லி புரிய வைங்கக்கா. வெளியே போய் நான் கண்டிப்பாக ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். 100 ரூவாயா இருந்தால் கூட பரவாயில்ல, வாங்கி தரேன்.
ராணி, அவதான் இவ்வளோ தூரம் சொல்கிறாள் ராணி, புரிஞ்சுக்கோ. 500 600 ரூபாய்க்கெல்லாம் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ற நிலைமையிலேயே ராணி நம்ம இருக்கோம். போங்கக்கா, வாங்கி தர முடியாதுன்னா முன்னாடியே சொல்லியிருக்கணும். இவ எதுக்கு என்னை வெளியே வச்சு ஆசை காமிச்சா?
நாலு முடி வர்ற கோவத்துக்கு.
சரி சின்ன பொண்ணு, நீ கோவப்படாத. நம்ம தான் இவ்வளோ தூரம் கேட்குறாள். நீ பாதி காசு போடு, நான் பாதி காசு போடுறேன். ஒரு 400 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் இருக்கான்னு கேளு. 400 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் இருந்தால் வாங்கு, வாங்கி வேணா அவளுக்கு கொடுப்போம்.
ஏக்கா நீங்கள் சும்மா இருங்கக்கா. அது ஒரு பைத்தியம், அது கேட்குது, நீங்கள் வாட்டுக்க காசு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
வேற என்ன பண்ண சின்ன பொண்ணு, அவ தான் இப்படி அடம் முடிச்சிட்டு கிடக்காளே.
அடம் பிடிச்சா பிடிக்கட்டும்க்கா, நீங்கள் பாட்டுக்க சாப்பிடுங்க.
விடு சின்ன பொண்ணு, ஒரு நாள் தானே. போ, போய் இவளுக்கு மட்டும் ஒரு ஐஸ்கிரீம் ஆர்டர் போடு.
ஏக்கா நீங்கள் சும்மா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் வாங்க வேணாம். கூப்பிட்டு வந்தது நான், எனக்காக இதுக்கு நீங்கள் அதுக்கு வாங்கி கொடுக்கணும்? சும்மா இருங்க.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, நீ போய் வாங்கிட்டு வா. காமாட்சிக்கா, you are great. கிரேட்னா என்னம்மா? நீங்க ஒரு சூப்பரான ஆள்னு சொல்ல வந்தேன்க்கா.
நாலு முடி திங்கிறதுக்கு வாங்கி கொடுத்தா நல்லா பேசும்.
சரி சின்ன பொண்ணு, கோவப்படாத, நீ போ.
போறேன்க்கா. அது இப்படியே கெஞ்சதுன்னு வேற என்னத்தனாலும் அது கேட்குதுன்னு வாங்கிறாதீங்க.
சரி சரி, நீ போ.
நாலு முடி இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், ஒரு நாள் மூஞ்சில சுடுதண்ணி பிடிச்சி ஊற்றிடுறேன்.